ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென் சொல்லாமே. ஹல்லேலூயா. எனக்கு ஒரு முறை மீண்டும் கூட ஒரு முறை வாசிங்க.
அவர் எரிகோவில் பிரவேசித்து,
அவர் எரிகோவில் பிரவேசித்து, எரிகோவுக்கு என்ன பண்றாருங்க? எரிகோங்கிற பட்டணத்துக்கு அவர் பிரவேசிக்கிறார். பிரவேசிக்கும் பொழுது
அதன் வழியாக நடந்து போகையில்,
அந்த வழியிலே அவர் நடந்து போகையில
ஆயக்காரருக்கு தலைவனும்
ஆயக்காரருக்கு தலைவனும்
ஐஸ்வர்யவானுமாய் இருந்த
ஐஸ்வர்யவானுமாய் இருந்தவன். பாருங்க, சுங்கச்சாவடி அதாவது வரி வசூல் பண்ணக்கூடியவனாக இருந்த ஒரு ஆயக்காரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சிறந்த பணக்காரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாரை குறிச்சுங்க? சகேயுவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. சரி.
சகேயு என்னப்பட்ட ஒரு மனுஷன் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று
சரிம்மா. இயேசு எப்படிப்பட்டவரோ என்று
அவரை பார்க்க வகை தேடினான்.
அவரை பார்க்கும்படியாக என்ன பண்ணாங்க? வகை தேடினான். சரி, இப்போ இங்கே அப்படியாவே இருக்கட்டும். என்னன்னா, இங்க ஒரு வார்த்தைகள் சொல்லப்படுகிறது. என்னன்னா, வாசிச்சுட்டே நீங்க வந்தீங்க, கரெக்டு தான். பட் என்னன்னா, இந்த வீட்டுக்கு இப்பொழுது ரட்சிப்பு வந்தது அப்படின்னு தேவனாகிய கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, சொல்றாரு. 9வது வசனத்தை வாசிங்க.
இயேசு அவனை நோக்கி,
இப்போ இயேசு அவனை நோக்கி,
இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது.
இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறான் அல்லவோ.
இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறானே.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறானே அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து அங்க சொல்லுகிறார். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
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 நான் உங்களாண்ட ஒரு கேள்விகளை கேட்கிறேன். அந்த வீட்டுக்கு, சகை வீட்டுக்கு ரட்சிப்பு வர காரணம் என்ன? இயேசு கிறிஸ்து அந்த வீட்டுக்குள் நுழைய காரணம் என்ன? இயேசு கிறிஸ்து அந்த வீட்டுக்கு வர காரணம் என்ன? இயேசு கிறிஸ்து அந்த வீட்டுக்குள் உள்ள நுழைய காரணம் என்ன? அந்த வீட்டுக்குள் கடந்து வந்த பொழுது ரட்சிப்பு அங்க கடந்து வர காரணம் என்ன? உங்களுக்கு தெரிந்ததை நீங்க சொல்லுங்களேன். யாராவது வாய் திறந்து சொல்லுங்களேன்.
இயேசுவை தேடி எப்படிப்பட்டவர் அறிய, இயேசு எப்படிப்பட்டவர் என்று அறிய.
ஆ அம்மா, இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க என்ன பண்ணாங்க? வகை தேடினாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறவர். இன்னைக்கு நிறைய பேரும் கூட என்ன பண்றாங்கன்னா, இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்று எங்களுக்கு தெரியும்னு தான் சொல்றாங்க. இன்னைக்கு உலகத்துக்குள்ளாக நீங்க கடந்து போய், அநேக ஜனங்களுக்குள்ளாக நீங்க கடந்து போய் இயேசு கிறிஸ்துவை பத்தி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டா எங்களுக்கு தெரியும். என்ன சொல்லுவாங்க? எங்களுக்கு நன்றாய் தெரியும். நான் படித்தது கான்வென்ட்ல, நான் படித்தது சிஎஸ்சி ஸ்கூல்ல, நான் படித்தது ஆர்சி ஸ்கூல்ல, என் ஃப்ரெண்டு எனக்கு நல்லா என்ன அப்படின்னா ஒரு ஃப்ரெண்டு எனக்கு கிறிஸ்டின் ஃப்ரெண்டாக இருந்தாங்க. இப்படிலாம் என்ன பண்ணுவாங்க, நிறைய சொல்லுவாங்க. எங்கள் சொந்தத்துலேயும் கூட என்னவா இருக்கிறாங்க, ஊழியக்காரங்களாக இருக்கிறாங்க. எங்கள் ஊர் எங்கள் சொந்தத்துலேயும் கூட என்னவா இருக்கிறாங்க, சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, அதனால் எனக்கு தெரியும் அப்படிங்கிறதான வார்த்தைகளை சொல்லுவதை நமக்கு அது நன்றாய் தெரியும். ஆமாம் இல்லைங்களா? அப்படிதான் சொல்கிறாங்களே இல்லைங்களா? ஆமாம் இல்லைங்களா? சொல்லுங்களேன். ஆமாம் இல்லைங்களா? உங்கள் அனுபவத்தில் இந்த மாதிரி இல்லையா? எங்களுக்கும் தெரியும் இயேசுவை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல. ஆனால் எப்படிப்பட்டவரோ என்று அவங்க வகை தேட விரும்பல, தெரியும் என்கிறதான வார்த்தைகள் முடிக்கிறாங்க. ஆமே. எப்படிப்பட்டவரோ என்கிறதான வகை தேட விரும்பல, அற்புதங்களை மட்டுமே தேடுகிறவர்களாக இருக்கிறாங்க, அதிசயங்களை மட்டும் பெறக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இதற்காகவே ஒரு கூட்டங்கள் என்ன பண்றாங்க, கடந்து வராங்க, இயேசு கிறிஸ்துவை தேடி கடந்து வராங்க. ஆமா இல்லைங்களா? ஆமா இல்லைங்களா? ஒரு அந்த கன்வென்ஸ் கூட்டம் அப்படின்னு சொன்னால், கன்வென்ஷன் கூட்டம்னா இவன் என்ன பண்ணுறாங்க, ஒரு கிறிஸ்தவர்களை பார்த்தா என்ன பண்ணுறாங்க, எங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்க, எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, எங்களுக்காக இதுக்காக வேண்டிக்கங்க சொல்கிறாங்களே இல்லைங்களா? ஆமாம் இல்லைங்களா? ஆனால் அவர் எப்படிப்பட்டவரோ என்று வகை தேட அவர்கள் மனதில்லாதவர்கள் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒன்று, சகேயுகிட்ட மூன்று காரியங்கள் இருந்தது. ஆமென்னு சொல்லுமே. ஒன்று, வகை தேடினான் என்று நாம் பார்க்கிறோம். என்னங்க, அவர் எப்படிப்பட்டவரோ என்று சொல்லி பார்க்க வகை தேடினான் ஒன்று. அடுத்த கட்டத்தில் என்ன செய்தான் தெரியுங்களா? அவங்ககிட்ட இரண்டு காரியங்கள் இருந்தது பாருங்க. என்னவாக அப்படின்னு பார்க்கும் பொழுது
ஆஸ்தியை ஏழைகளுக்கு
பாருங்க, இங்க சொல்லுகிறார் பாருங்க, என்னன்னா சகேயு 8வது வசனத்தில் சொல்கிறது, சகேயு நின்று இப்போ இயேசு கிறிஸ்துவை நோக்கி என்ன சொல்றாருங்க?
நோக்கி, ஆண்டவரே, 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 என் ஆஸ்திகளில் பாதியை
கொஞ்சம் சத்தமா தான் வாசிங்களேன். ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினது உண்டானால் நாளத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் என்றான்.
ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாளத்தனையாக
பாருங்க, இப்ப முதல் இவன் என்னவாக இருந்தான்? ஆயக்காரன், வரி வசூல் பண்ணக்கூடியவன், பாருங்க, ஐஸ்வர்யவான், வட்டிக்கு பணம் கொடுத்து வட்டி வாங்கக்கூடியவனாக இருந்தான். ஒரு finance party, sale tax officer, இப்படியெல்லாம் சொல்லலாம். இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவரோ என்று வகை தேடுவது மட்டுமல்ல, பாருங்க, அந்த ரட்சிப்புக்கு, அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வர காரணமும் அவனாக தான் இருந்தான். ஆமென், ஹல்லேலூயா. அவன் பாருங்க, முதலாவது சொல்கிறான், என் பணத்துல பாதி என்ன பண்ணிடுறேன், அப்புறம் பாதி என்ன பண்றேங்கிறான், யார்கிட்ட நான் வாங்கினோ அது நான் கத்தனையாக என்ன பண்ணிக்கிறேன் சொல்றானா இல்லைங்களா?
ஆமென்.
தன்னை வெறுமையாக்கினானா இல்லைங்களா?
ஆமென்.
வெறுமையாக்கினான் இல்லைங்களா?
ஆமென்.
வெறுமையாக்கினபடினால்தான் அந்த வீட்டுக்குள்ளாக தேவன் வந்து தங்கினார். அந்த வீட்டுக்கு ரட்சிப்பும் வெளிச்சமும் கடந்து வந்தது என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆமென்.
கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நம்ம வீட்டுக்குள்ள அவர் தங்கி தரித்திருக்கணும்னா, நம்மளுக்குள்ள ரட்சிப்பு நிலைத்திருக்கணும்னா நம்மளை வெறுமையாக்கி கொடுக்கணும். என்ன பண்ணணுங்க? நம்மளை என்ன பண்ணணுங்க? வெறுமையாக்கி கொடுக்க வேண்டும். ஆமென் சொல்லாமே.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
வெறுமையாக்கினால்தான் கர்த்தர் அங்கு தங்குவார், நமக்குள்ள ரட்சிப்பு கடந்து வரும்.
ஆமென்.
ஆமே.
ஆமென்.
பாருங்க, ஒரு கூட்டம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 7வது வசனத்தை சொல்லப்படுகிறது.
அதை கண்ட யாவரும் இவர் பாவியான மனுஷனிடத்தில் தங்கும்படி போனார் என்று முறுமுறுத்தார்கள்.
ஆ ஆ முறுமுறுக்கிறாங்க. என்னங்க? அந்த சத்தம் அவருக்கு தேவையில்லை. என்னங்க? அந்த சத்தத்தை அவர் அசட்டை பண்ணினார். முறுமுறுப்பின் சத்தத்தை அவர் கேட்க மாட்டார். ஒரு காலம் என்ன பண்ண மாட்டாருங்க? கேட்க மாட்டார். ஆமே சொல்லாமே.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏனென்று சொன்னார், ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்பட்டா பரலோகத்தில் தேவதூதர்களும் களி கூறுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
ஆமென்.
ஆமா இல்லைங்களா?
ஆமென்.
ஆமா இல்லைங்களா?
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவ ஜனமே, இங்க என்ன சொல்கிறார்னா, இங்கு முறுமுறுக்கிற ஒரு கூட்டங்கள், இன்னொரு பக்கம் பார்த்தால் அவனுக்கு ஒரு மனம் திரும்புதல் வரும் என்பதான நம்பிக்கை நம் இயேசு கிறிஸ்துவுக்கு. ஆமே.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
தேவ ஜனமே, அவன் பணத்தை மட்டுமல்ல, பாருங்க, ஐஸ்வர்யத்தை மட்டும் விட்டு கொடுக்கல, அவனை எல்லா குணங்களையும் வெறுமையாக்கினான். ஆமே.
ஆமென்.
ஹல்லேலூயா. இப்ப சகையை பார்த்து முன்னாக இருந்தவங்கெல்லாம் எப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஹல்லேலூயா.
அந்த குட்ட பையன், அந்த கட்ட பையன் நம்மளை இந்த பாடுபடுத்துறானே, இம்மாம் பாடுபடுத்துறானே, இவனால எப்ப நாசமா போவான், எப்ப சாவான், வட்டிக்கு தெரியாம வாங்கிட்டு இவங்கிட்ட நான் படுற பாடு இருக்குதே, ஹல்லேலூயா, இவன் நாசமா போகணும் அப்படின்னு அவனை சபித்த கூட்டங்கள் ஏராளம். அதனால்தான் அங்க சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவை பார்த்து இந்த ஜனங்கள் முறுமுறுக்கிறாங்க. ஆமே. அவனை சபித்த ஜனங்கள் என்ன பண்றாங்க? முறுமுறுக்கிறாங்க. ஆமே என்ன சொல்லாமே. ஹல்லேலூயா. வாங்கும் போது எல்லாருக்கும் நல்லா இருக்கும், கொடுக்கும் போது மனசுக்கு என்னவா இருக்குங்க? அவன் செத்துட்டானா நமக்கு கடன் இல்லாம போயிடுன்னு நினைக்கக்கூடிய மனம் இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமாவா இல்லைங்களாங்க? சொல்லுங்களேன், சொல்லுங்களேன். யாராவது கொடுக்கறாங்கன்னா வாங்கி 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 என்ன பண்ணிடுவான்?
கடனை பெருக்கிடுவான். ஆனா கட்டும் போதுதான் அந்த வேதனை தெரியுமா? செலவு பண்ணும் போது, ஆடம்பரம் பண்ணும் போதோ அங்க என்ன வராதுங்க, அந்த அருமைகள் தெரியாது. பட் ஆனா இப்ப அவங்க செலவு பண்ணிக்குவாங்க, எல்லா வேலையும் பண்ணிக்குவாங்க. வட்டியோட வந்து கேட்கும் போது பாருங்க, நான் அவனுக்கு ஃபைனான்ஸ்காரங்களுக்கு நான் சப்போர்ட்டுக்கு நிற்கலைங்க, வட்டிக்கே வாங்கக்கூடாதுன்னு தேவன் சொல்லுகிறார் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆமென்.
வட்டிக்கு எவன் ஒரு கொடுக்கிறானோ, எவன் வாங்குறானோ, அந்த வட்டிக்கு கொடுத்தவனுக்கு என்ன நேரிடுமோ அதே வாங்கினவனுக்கு நேரிடும்னு சொல்கிறார். ஆமே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லலாமே, ஹல்லேலூயா சொல்லலாமே.
அல்லேலூயா. அல்லேலூயா.
கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. எங்க சகேயுவை குறித்து நாம் பார்த்தது இரண்டு காரியங்கள் அல்ல, மூன்று காரியங்கள். ஒன்று, வகை தேடினான். இரண்டாவது, ஐஸ்வர்யத்தை இழக்க முன் வந்தான். மூன்றாவது, வாங்கினவர்களுக்கு திருப்பி கொடுக்க மனதுள்ளவனாய் மாறினான். அவன் தன்னை வெறுமையாக்கினான். எல்லா பாவத்திலிருந்து தன்னை வெறுமையாக்கி தேவனுடைய கரத்தில் தன்னை அர்ப்பணித்தான். அதிமித்தமாக தான் அங்கு ரட்சிப்பு கடந்து வந்தது.
ஆமென்.
ஆமென் சொல்லுவாமே.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
கர்த்தருக்கு மகிமையுண்டா. இன்னொரு காரியங்களை நான் என்னன்னா, அது அல்லாத ஒரு காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மத்தேயு புஸ்தகத்துல 18ஆம் அதிகாரத்துல இது ஆண்டவர் என்னோடு பேசின ஒரு காரியங்கள். ஆமென் தான் சொல்லாமே.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
என்னோடு பேசின, நான் வேதனையோடு துன்பங்களோடு இருக்கிற நாட்களை, நான் அவமானத்தை சுமந்து இருக்கிற நாட்களை கர்த்தராகிய தேவன் என்னோடு பேசின ஒரு காரியங்கள். ஆமென் தான் சொல்லாமே.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, அங்க 21வது வசனம் இப்படி சொல்லுகிறது.
அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய்
அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் என்னம்மா குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தடவை நான் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார்.
குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்?
யார் கேட்கிறாருங்க? மூத்த சீசனாகிய பேதுரு அங்கு கேட்கிறார். ஆமென் சொல்லாமே.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு சபைகளுக்குள்ளாகட்டும், கிறிஸ்துவ சமுதாயத்துக்குள்ளாகட்டும், ஒருவருக்கொருவர் மன்னிக்கக்கூடிய குணங்கள் இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. உதட்டினால் மன்னிக்கிற குணங்கள் அல்லாமல் உள்ளத்திலிருந்து மன்னிக்கிற குணங்கள் ஒருவருக்குள்ளாக இல்லை. சகோதர சகோதரர்களுக்குள்ளாக மன்னிக்கக்கூடிய ஒரு குணங்கள் இல்லை. வெளியில மட்டும் என்ன பண்றாங்க, மன்னிச்சிட்டேன் வாய் நிறைவாக என்ன பண்ணுவாங்க, 32 பல்லையும் காண்பித்து பேசுவாங்க. ஆனால் 32 பற்களுக்கு உண்டான விஷத்தன்மைகள் தன் இதயத்தில் வைத்துக் கொண்டு இருப்பார்கள் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
வஞ்சனைகளும் கசப்புகளும் பழி வாங்குகிற உணர்வுகளுமாய் வாழ்கிறவர்களாக இருப்பார்கள் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
மனதார மன்னித்து மனப்பூர்வமாய் கர்த்தருக்கேற்ற கிரிகளை செய்து தன்னை வெறுமையாக்கி ரட்சிப்பு பெற்றுக் கொள்ளப்பட்டு அவர் தன்னோடு இருக்க வகை தேடுகிறவர்கள் ஒருவரும் இல்லை என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆமென்.
அங்க சொல்கிறார் பாருங்க, இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்னா, அதற்கு இயேசு
அதற்கு இயேசு, ஏழு தரம் மாத்திரம் அல்ல,
7 தரம் மாத்திரம் அல்ல,
ஏழு 7 70 தரம் மட்டும்
7 70 தரம் மட்டும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
எத்தனை முறை மன்னிக்கணுங்கிறாருங்க?
7 70.
எத்தனை முறை மன்னிக்கணுங்கிறாருங்க?
7
7 70 முறைனா 7 70 முறை அல்ல, பரிபூர்ணமாய் மன்னிக்க வேண்டும் என்பதான அர்த்தம். ஆமென்.
ஆமென்.
பரிபூர்ணமான மன்னிப்பு கொடுக்கக்கூடிய இருதயங்கள் இருக்கிறதா? இல்லவே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
சரி, அப்படியாக மன்னிப்பவர்களுக்கும் மன்னிக்காதவர்களுக்குமாக அழகா ஒரு உவமையை சொல்கிறார். என்னன்னு பார்க்கும்போது பாருங்க, 23வது வசனத்தில் சொல்றாரு, எப்படி எனில், சரி,
எப்படியெனில் பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரரிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டும் என்றிருக்க
பாருங்க, கணக்கு பார்க்க வேண்டும் என்று இருக்கிற ஒரு ராஜாவுக்கு ஒப்பாய் இருக்கிறது.
ஒரு ராஜாவுக்கு ஒப்பாயிருக்கிறது.
ஆமென், அல்லேலூயா.
ஆமென்.
இதில் வரக்கூடிய ஒரு காரியங்கள் என்னன்னு பார்க்கும்போது, ஒரு மிகப்பெரிய கடன் பட்டவன் வந்து ராஜாவிடம் வந்து என்னன்னா, என் கடன் என்னால கட்ட முடியல, எனக்கு மன்னிங்க.
அல்லேலூயா.
கடன் என்ன சொன்னால் என் பாவங்கள், புரியுதுங்களா? எனக்கு மன்னிங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, கேட்கிறான். அல்லேலூயா. அப்பொழுது அவன் வேண்டிக் கொள்ளப்பட்ட நிமித்தமாக இயேசு கிறிஸ்துவானவர் என்ன பண்றாருன்னா, அங்க சொல்ற வார்த்தைகள் என்னன்னா, 26ல, அப்பொழுது அந்த ஊழியக்காரனை தாழ விழுந்து வணங்கி,
அல்லேலூயா. தாழ விழுந்து வணங்கி, ஆண்டவனே, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்று
எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன்ப்பா.
அந்த ஊழியக்காரனுடைய ஆண்டவன் மனதிறங்கி அவனை விடுதலை பண்ணி
மனதிறங்கி என்ன பண்றாருங்க? விடுதலை பண்ணிட்டாரு. பாவத்திலிருந்து என்ன பண்ணிட்டாரு? கடல்ல என்ன பண்ணிட்டாரு?
விடுதலை பண்ணி
விடுதலை பண்ணி, அது விடுதலை மட்டுமல்ல, அதுக்கு மேலாக என்ன பண்ணாருங்க? மன்னித்து விட்டார்.
கடனையும்
என்ன பண்ணாருங்க? விடுதலை பண்ணி என்ன பண்ணாருங்க? மன்னித்து விட்டார். ஆமென் சொல்ல. இன்றைக்கு அப்படிப்பட்ட குணாதிசயங்கள் இருக்கிறதா? அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
யானை எங்காவது ஒரு ஓரத்துல வச்சிருக்குமா? என்னங்க, யாராவது எவனாவது எதை பண்ணிட்டான்னா அது என்ன பண்ணுமா? அது ஓரத்துல வச்சிருக்குமா. பாம்பும் கூட அப்படித்தான். இது மிருகங்களுடைய குணம். இந்த மிருகத்தின் குணம் என்னன்னா பிசாசின் குணம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஓரத்துல வச்சுக்கிட்டே இருந்து என்ன பண்ணுமா? ஒரு நாள் பழி வாங்குமா. அல்லேலூயா. நம்ம பழி வாங்குறவருடைய பிள்ளைகள் அல்ல, மன்னித்து விடுகிற தேவனுடைய குமாரனுடைய இயேசு கிறிஸ்துடைய பிள்ளைகள் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென், அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
நீ மற்றவங்களுடைய தப்பிதங்களை மன்னிச்சாதான் கர்த்தராகிய தேவன் உன்னுடைய தப்பிதங்களை மன்னிப்பேன்னு தெளிவா சொல்றார். ஆமென், அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும்னா பிறருடைய குற்றங்களை நம்ம மன்னிக்க கூடியவங்களா இருக்கணும். ஆமென். மற்றவங்களுடைய குற்றங்களை பார்த்து குறைகளை பேசிக்கொண்டே இருக்கக்கூடாது. ஆமென்.
சொல்லுங்களேன்.
ஆமென்.
ஆமா இல்லைங்களா?
ஆமென்.
ஆமா இல்லைங்களா?
ஆமென்.
ஒரு ஊழியக்காரன் இப்படியாக பிரதானமாக வளம் வந்தாங்க. அந்த ஊழியக்காரன் என்ன பண்ணிட்டாங்க? கர்த்தர் அடிகளுடைய சத்தத்தை கேட்டார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஆமென் சொல்லாமே.
ஆமென்.
ஹல்லேலூயா. அந்த இடத்தை விட்டு சிதற பண்ணி அந்த ஆலயங்களை மூட வைத்தார்.
ஹல்லேலூயா.
ஆமென் சொல்லாமே.
ஆமென்.
கர்த்தர் தன் தண்டனை கொடுத்தார். என் கண்ணீருக்கும் வேதனைக்கும் துன்பத்துக்கும் துயரத்துக்கு என்ன பண்ணிட்டாரு? தண்டனை கொடுத்துட்டாரு. அதோட முடிஞ்சு போச்சு. ஆனா இதை மிகப்பெரிய பட்டியலாக போட்டு யூடியூப்ல இருக்கிற நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? அதை பார்ப்பது நம்மளுடைய வேலையில்லை. ஆமே.
ஆமென்.
நான் ஒரு வாலிப தம்பியோட சொன்னேன், அதற்கு சொல்லும் போது அதை நீ பார்க்காத. ஆமே.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
கர்த்தர் தண்டனை கொடுத்துட்டாரு. கர்த்தர் தண்டனை கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம ஒருத்தருக்கு தண்டனை கொடுத்து அதை பார்த்து பார்த்து மகிழ்ச்சி இழந்தா அது நமக்கு பாவமாக மாறிடும்.
ஆமென்.
ஆமே.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமே தான் சொல்லுவாமே.
ஆமென்.
ஹல்லேலூயா சொல்லுவாமே.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா சொல்லு. மனப்பூர்வமான மன்னிக்க குணங்கள் உடையவங்க தாங்க கிறிஸ்துவுக்கு பிள்ளைகளாக இருக்க முடியும்.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஆமே.
ஆமென்.
மன்னிக்க மனதில்லாதவர்களா கிறிஸ்துவுக்கு பிள்ளைகள் அல்ல, அவனுக்கு பிள்ளைகள் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆமென்.
ஆமே தான் சொல்லுவாமே.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்படியாக அவர் மன்னித்து விட்டார். அடுத்ததாக சொல்லப்படுகிறது பாருங்க, அந்த பெரிய கடன் பட்டவன்ட்ட ஒரு சிறிய கடன் பட்டவன் என்ன பண்ணினான்? சின்ன கடன் பட்டவன் என்ன இருந்தானா? இப்போ இவ்வளவு பெரிய கடனுக்கு மன்னிக்கும் போது இவனாலே பட்ட 100 காசுக்கு உண்டான கடனை மன்னிக்கலாமா இல்லைங்களா? மன்னிக்கலாமா வேண்டாமா? நான் என்ன சொல்றேன்னா, லட்ச ரூபாய் கடனுக்கு என்ன லூக்கா மன்னிச்சிட்டான். அப்ப அவன் என்கிட்ட 100 ரூபாய்க்கு என்ன பண்ணியிருக்கிறான்னா, 100 ரூபாய்க்கு கடன் பட்டிருக்கா யாரு அப்படின்னா, அவங்ககிட்ட கடன் பட்டிருக்கிறது யாருன்னு சொன்னா டேனியல்னு வச்சுக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அவனுடைய கடன்களை மன்னிக்கும் போது 100 ரூபாய் கடன் பட்டவனுக்கு மன்னிக்கணுமா வேண்டாமா? ஆமா இல்லைங்களா?
ஆமென்.
ஆனா இவன் எப்படிப்பட்டவனாய் இருக்கிறான்னு பாருங்க. அங்க என்ன சொல்லுகிறது வேதம் அப்படின்னு பார்க்கும்போது 28வது வசனம் சொல்கிறது,
அப்படி இருக்க அந்த ஊழியக்காரன் புறப்பட்டு போகையில் தன்னிடத்தில் 100 வெள்ளிப்பணம் கடன்பட்டிருந்தவனாகிய தன் உடன் வேலைக்காரரில் ஒருவனை கண்டு அவனை பிடித்து தொண்டையை நெரித்து தொண்டையை நெரித்து நீ பட்ட கடனை எனக்கு கொடுத்து தீர்க்க வேண்டும் என்றான்.
அப்படி இருக்க புறப்பட்டு போகையில ம் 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 என்ன பண்றாங்க? தொண்டையை நெரித்து நீ பட்ட கடனுக்கு கடனை எனக்கு கொடுத்து தீர்க்க வேண்டும் என்றான். அப்பொழுது அவனுடைய
உடன் வேலைக்காரன் அவன் காலிலே விழுந்து என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன்
அவன் காலில் விழுந்து என்னிடத்தில் பொறுமையா இருங்க, எல்லாவற்றையும் உனக்கு கொடுத்து தீர்க்க வேண்டிக் கொண்டான்.
என்று அவனை வேண்டிக்
ஆனா அவனுக்கு இருந்ததுங்களா? மனது இருந்ததா?
இல்லை.
நம்ம எத்தனையோ காலங்களாக தேவன் அல்லாதவர்களாக, தேவனற்றவர்களாக எவ்வளவோ பாவங்களுக்குள்ளாக நம்ம இருந்தோம். ஆமென்.
ஆமென்.
இன்னைக்கு கர்த்தருக்குள்ளாக கடந்து வந்த பின் நீங்களும் நானும் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா.
பாவமே செய்யலைன்னு சொல்றவங்க, நம்மகிட்ட குற்றமே இல்லைன்னு நினைக்கிறவங்க கைகளை உயர்த்துங்களேன். ஆனா இன்று வரை நம்மளுடைய குற்றங்களை கர்த்தர் மன்னிக்கிறார்.
ஆமென்.
நம்மளுடைய பாவங்களை மன்னித்து கொண்டே இருக்கிறார்.
ஆமென்.
ஆமா இல்லைங்களா?
ஆமென்.
ஆமா இல்லைங்களா? அப்ப மற்றவர்களுடைய பாவங்களை மன்னிப்பது சிறந்ததாக இருக்கும்.
ஆமென்.
ஆமே, ஹல்லேலூயா.
ஆமென்.
இப்படி மன்னியாது போனபடினால அங்க சொல்லப்படுகிறதான என்னன்னா, பரலோக ராஜ்யத்தில் கணக்கு பார்க்கக்கூடிய ஒரு ராஜாவுக்கு ஒப்பா இருக்க அந்த ராஜாவுக்கு தெரிவிக்கப்படுகிறது.
அல்லேலூயா.
தெரிவிக்கப்படும் பொழுது அப்பொழுது அவனுடைய ஆண்டவன் அவனை அழைத்து 32வது வசனம் சொல்கிறது.
அப்பொழுது அவனுடைய ஆண்டவன் அவனை அழைப்பித்து, பொல்லாத ஊழியக்காரனே,
பொல்லாத ஊழியக்காரனே, நீ என்னை வேண்டிக் கொண்டபடினால
நீ என்னை வேண்டிக் கொண்டபடியினால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு
அந்த கடன் முழுதுமே உனக்கு நான் என்ன பண்ணி அத்தனை பாவங்களை நீ என்னை வெறுமையாக்கி, எது சகை போல வகை தேடுந்து மட்டுமல்ல, தன்னை வெறுமையாக்குனது போல. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா.
நான் உனக்கு மன்னித்தேன். ஆமென் சொல்லாமே.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
மன்னித்தேன் என்று சொல்கிறார். இவன் வெறுமையாக்கல, வெறுமையாக்குனது போல என்ன பண்ணியிருக்கிறாங்க? வெறுமையாக்குனது போல என்ன பண்ணியிருக்காங்க? நடிச்சிருக்கிறான். ஆமென் தான் சொல்லாமே.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
வெறுமையாக்கவில்லை. ஆமென்.
ஆமென்.
இவன் மற்றவர்களுடைய குணங்களுக்கு அவன் ஒத்து போகவில்லை, தன்னுடைய குணங்கள் மாறவில்லை. அதனால அங்க என்ன சொல்றாரு தெரியுங்களா? நான் உனக்கு இறங்கினது போல நீயும் உடன் வேலைக்காரனுக்கு இறங்க வேண்டாமோ என்று சொல்லி
உன் வேலை இறங்க வேண்டாமோ? அவனுடைய ஆண்டவன் கோபமடைந்து அவன் பட்ட கடனை எல்லாம் தனக்கு தனக்கு கொடுத்து தீர்க்கும் அளவும் உபாதிக்கிறவர்களிடத்தில் அவனை ஒப்பு கொடுத்தான்.
கோபமடைந்து நீ பட்ட கடனை எல்லாம் தனக்கு கொடுத்து தீர்க்கும் அளவும் உபாதிக்கிறவங்களை இடத்துல என்ன பண்ணிட்டாங்க? சித்திரவதை பண்றவங்க இடத்துல, கொடுமை பண்றவங்க இடத்துல என்ன பண்ணிட்டாங்க? அப்போ கொட்டாங்க. தேவச்சனமே, நம்முடைய குற்றங்களை பரமபிதா மன்னிப்பது போல பிறருடைய குற்றங்களை நாம் மன்னிக்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புத்தி கெட்டும் எட்டாமலும் பாவங்கள் செய்திருந்தாலோ கடன் பட்டிருந்தாலோ அவர்கள் கட்ட திராணி இல்லாத இருப்பார்கள் என்று சொன்னால் ஒருவேளை அவர்களுக்கு நாம் மன்னிக்கக்கூடிய குணாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆமேன்னு சொல்லுவோமே, அலையிலையா சொல்லுவோமே, அலையிலையா சொல்லுவோமே.
ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆனால் அப்படிப்பட்ட காரியங்கள் இல்லாவிட்டால் அடுத்த லாஸ்ட் வசனம் என்ன சொல்லுது தெரியுங்களா?
நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால்,
நீங்களும் மனப்பூர்வமா, அதான் 770 தரம் மனப்பூர்வமாய் மன்னியாத போனால் என் பரமபிதா உங்களுக்கும் இப்படியே செய்வார்.
என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார்.
பரமபிதா என்ன பண்ண மாட்டாருங்க? மன்னிக்க மாட்டார். என்ன பண்ண மாட்டாருங்க? மன்னிக்க மாட்டார். நீதிமொழியில 21:13 இப்படியாக சொல்லுது பாருங்க. நீதிமொழியில 23:13 இப்படியாக சொல்கிறது, வாசிங்க.
பிள்ளையை தண்டியாமல் விடாதே.
பிள்ளைய தண்டியாம விடாத,
அவனை பிரம்பினால் அடித்தால் அவன் சாகான்.
சாக மாட்டான். ஆமே, ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
தண்டிக்கணுங்கிறதான காரியங்கள் என்னவா இருக்குதுங்க? தேவனுடைய திட்டமாகி இருக்கிறது. ஆமே தான் சொல்லாமே.
ஆமென்.
ஹல்லேலூயா. மார்க்குல 10ஆம் அதிகாரத்துல முதல் சில வசனங்கள் அங்க சொல்லப்படுகிறது.
ஹல்லேலூயா.
சாரி. ஆமா, மார்க்குல 11ஆம் அதிகாரத்துல 26வது வசனம் சொல்கிறது,
நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால்
நீங்கள் மன்னியாது இருப்பீர்களானால்
பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும்
பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை என்ன பண்ண மாட்டாரு?
உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்றார். மன்னியாதிருப்பார்.
மன்னியாது இருப்பார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்மளுடைய குற்றங்களை, அதாவது நம்ம மற்றவங்களுடைய குற்றங்களை மன்னிச்சாதான் நம்முடைய குற்றங்களை பரமபிதா மன்னிப்பாராம். ஆமென் சொல்லுமே.
ஆமென்.
மன்னியாதவர்களுடைய மன்னிப்பு அவருக்கு தேவையில்லாத ஒன்று. ஆமே. அவரிடம் போய் மன்றாடுவதனாலேயோ மன்னிப்பு கேட்கறதுனால அவர் மறுமொழி கொடுக்க மாட்டார்.
ஆமென்.
எப்பொழுது மறுமொழி கொடுப்பார் தெரியுங்களா? மற்றவங்களுடைய குற்றங்களை மன்னிக்கும் பொழுதுதான் கர்த்தராகிய தேவன் அவர்களுடைய குற்றங்களை மன்னிக்க வல்லவராயிருக்கிறார்.
ஆமென்.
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 பரமபிதா நம் குற்றங்களை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு மன்னிக்க வேண்டும் என்று சொன்னார். ஆவியானவர் நம்மளோட கூட இருக்க வேண்டும் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்து நம்மளோட கூட இருக்க வேண்டும் என்று சொன்னார். நாம் மற்றவர்களுடைய கடன்களையும் பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவர்களாக இருந்தால் கர்த்தர் மன்னிக்க வல்லவராக இருக்க. இல்லாவிட்டால் ஒரு காலமும் அவர் மன்னிக்க மாட்டார். கிறிஸ்துவர்களாய் வாழலாம், சபைக்குள்ளாக இருக்கலாம், சபைகளுக்குள்ளாக கடந்து போகலாம், நின்னா என்ன சொல்லலாம், நம்ம வாழ்ந்துக்கலாம், கிறிஸ்துவ வாழ்க்கை வாழலாம். ஆனால் கிறிஸ்து உடையவர்களாக கிறிஸ்துவர்களோடு இருக்க மாட்டார். நித்திய வீட்டில் பிரவேசிக்க முடியாது. ஆமே தான் சொல்லாமே.
ஆமென்.
நித்திய வீட்டுக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் நம்மளை வெறுமையாக்க வேண்டும். அவர் எப்படிப்பட்டவரோ என்று வகை தேட வேண்டும். நம்மளை வெறுமையாக்க வேண்டும், நம்மளை அர்ப்பணிக்க வேண்டும். ஆமே.
ஆமென்.
வெறுமையாக்கி அர்ப்பணித்தால் கர்த்தராகிய தேவன் நம்மளை நல்வழியிலே நடத்த அவர் பெரியவர், உன்னதம் உயர்ந்தவருமாய் இருப்பார். நம் கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துவோம்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே நன்மை.